ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையலுக்கு காய் பறிக்க மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி என்னென்ன காயெல்லாம் பறிக்கிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அறுவடை பண்ணின முள்ளங்கி பேக்கில் இன்றைக்கி ஒரு நாலு முள்ளங்கி அறுவடை பண்ணலாம். இதில் ஏற்கனவே மூணு பறிச்சாச்சு. இன்றைக்கி வந்து நாலு வந்து சமையலுக்கு தயாராக இருக்குது. அதையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த மண்ணை எடுத்துகிட்டு வேறு ஒரு மண் போட்டு இதில் வந்து நூல்கோல் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஆல்ரெடி ஒரு பேக்கில் நூல்கோல் வந்து போட்டு விட்டுருக்கேன். இருந்தாலும் இன்னொரு பேக்கில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்புறம் பீட்ரூட் ஒரு நாலு பீட்ரூட் இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்கலாம். இதில் ஏற்கனவே மூணு பறிச்சுட்டேன், மிச்சம் இருக்க நாளையும் எடுத்துருவோம். ஏன்னா இதுக்கு மேலே இது பெருசாகாது, இதுக்கு டைம் வந்து முடிஞ்சிருச்சு. பீட்ரூட்டு இன்னும் ஒரு பேக்கில் வந்து போட்டு விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்புறம் மலேசியன் நீட்டு கோவக்காய், வரி கோவக்காய் ரெண்டுமே இருக்குது. ஆல்ரெடி மலேசியன் நீட்டு கோவக்காய் நல்லா பெருசு பெருசாகவே இருக்கும். இப்போ மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்கிறனால இன்னும் நீர் சுரப்பாக பெருசு பெருசாக இருக்குதுங்க. ஒரு பொரியலுக்கு ஆகிற மாதிரி இருந்தது, அதையும் பறித்து எடுத்தாச்சு. கருப்பு மிளகா ஒரு நாலு மிளகா வந்து பொரியலில் போடுறதுக்கு எடுத்துக்கிறேங்க. இன்றைக்கி சமையலுக்கு தேவையான காய்கறி எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. மேலும் தரமான நாட்டு விதைகள் வாங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.